பயங்கரமா இருந்துச்சு ஒரு வழியில் பண்ணி அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க உங்க நிலமை என்ன ஆகும் தெரியல இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க சார் இந்த படம் வந்து நிறைய பாலிடிக்ஸ் சார்ந்து இருக்கேன் நீங்களுமே பேசும்போது பிராக்டிகல் பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தொம்போது பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன் ஸோ எனிஹவு எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சி படமாக ஆயிடுச்சு ஆமாண்ணா அந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து உக படமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கரவு கூட நினச்சி பார்க்கல பிரபு அதான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன் நான் இது மாதிரி உங்கள் கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு தான் சொல்லியிருக்கேன் அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாழும் ஒரு ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது ஒரு மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலாக அருண் பிரபு கிட்டேருந்து உங்களை பார்க்கணும் சார் உங்கள்கிட்ட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சத்தியமாக நம்பவே இல்லை பிரபு நீங்கள் எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு விஜய் தேவரை கொண்டா சில இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு மச்சான் வா படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை மச்சான் நான் வரேன் மச்சான்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருப்பீங்க நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன் இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலன்ற மாதிரி உங்கள் பதிலெலாம் சொல்லியிருக்கீங்க ஒருவேளை விஜய் தேவரை கொண்டு போகிற அவருக்கு போகிற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிங்களோன்னு நினச்சி பார்த்தேன் அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்கள் நீங்கள் கதை சொன்ன விதம் பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோடு தான் மீட் பண்ணேன் ஃபஸ்ட் ஆஃப் சொல்லும்போது வேற லெவல் பட்ஜெட்டு இந்த நான் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து நோன்னு சொல்ல முடியாது வந்து கேட்குறது அருண் பிரபுவாச்சு சரின்னு ஒத்துக்கிட்டேன் கதை வேறு பயங்கரமாக இருந்துச்சு ஒரு வழியில் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு செகண்ட் ஆஃப் கேட்டு முடித்தேன் எனக்கு கடை கதை புரியல ஏன்னா ஃபுல்லாக அரசியல் அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது இது என்ன சொல்ல வரான்னு தெரியல சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க எதுவும் இதாக வச்சுருக்காரா படத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து கேட்டேன் குறியீடு இல்லை சார் டேரக்டாக சொல்லியிருக்காரு நேராக தெரிக்குது உங்கள் நிலமை என்ன ஆகும்னு தெரியல இந்த படத்துக்கு அப்புறம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க என்ன ஆனாலும் இது ஆர்ட்ஃபார்முக்குள்ளே இருக்குது பிரபு ஆர்ட்டாக தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க என்ன நீங்கள் எப்படி சொல்லியிருந்தாலும் எந்த கட்சியை பற்றி நீங்கள் என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பாக படமாக மட்டும்தான் பார்ப்பாங்க நானும் அப்படி தான் பார்த்தேன் ஸோ ஒன் ஆஃப் தி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபில்ம் இன் மை கெரியர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டேரக்டர் எவ்வளோ முது முழு முதற்காரணும் எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி அப்புறம் ஃபோர்த் இயரில் இது ஆக்சுவலாக நாலஞ்சு வருஷம் எனக்காக இந்த கதையை கொண்டு வந்து என்னை ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பெருமை மிகு படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் சூப்பர் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் இந்த வெற்றியை எனக்கு கொடுக்க போதை நினைக்கும்போது தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக இப்போ ஒரு கண் நீங்கள்னால் இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண் ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட இந்தளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க என்ன பேசிக்கிறாங்கன்னே தெரியாது வேறு லெவல் காம்பினேஷன் நீங்கள் ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்தே படம் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் ஆக்சுவலாக தேங்க்யூ ஸோ மச் அருண் பிரபு ஷெல்லி கூட்டணியில் இன்னொரு படமும் இருக்கு நம்ம கம்பெனியில் பண்ண போகிறோம் அதை பற்றின அறிவிப்புகள் வந்து கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன் கூட தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் மகாராஷ்டிரால இருந்து ஒன்னு கேரளால இருந்து ஒன்னுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் நமக்காக கொடுத்திருக்காங்க சார் எப்படி சார் அது ஹவ் இஸ் இட் ஈவன் பாசிபிள் உங்களுடைய படத்துல மட்டும் சார் இப்ப 2 ஸ்டேட்ஸ் 3 ஸ்டேட்ஸ் இந்த மாதிரி ரீயூனியன்லாம் நடக்குது சார் ஆமா பா பா பான் இந்தியாவை இப்படி கிரியேட் பண்றோம் அதான் ஃபுல்ல டைரக்டரோட சாய்ஸ் தான் ஓகே வழக்கமாவே அவரோட அருவி படம் அண்ட் வால் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் செலெக்ஷன் ரொம்ப பெக்யூலராக இருக்கும் இந்த படத்தில் யார் செலக்ட் பண்ண நானும் எல்லா கான்டாக்டும் கொடுக்குறேன் அவர்கிட்ட தெரிஞ்சவங்க நடித்தவங்க டாப்பில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்கும்போது இல்லை சார் நான் அவர் ஒரு பெக்யூலராக தேடிட்டு இருக்கேன் சொல்லிட்டு கடைசியாக வந்து திருத்தியை செலெக்ட் பண்ணி ஃபோட்டோ காமிச்சார் அப்போ தான் வெரி பெக்யூலியர் ஃபேஸ் இந்த படத்தில் வந்து இந்த கேரக் இந்த கேரக்டருக்கு வந்து இவங்களை இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே சூப்பர் இவர் படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சினிமா மாதிரி தெரியாது ரியல் கேரக்டர்ஸ் யாருக்கு மேக்கப் கிடையாது ஆக்சுவலாக ஒருத்தர் கூட மேக்கப் இல்லாமல் ரியலாக வேர்த்து வேறு படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கற்றுக்கிட்டேன் நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சிது ஆஸ் அ டேரக்டராக நிறைய எனக்கு உங்கள் உங்களை அறியாமல் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க பிரபு அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டெக்னிக்கல் டீம் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளோ சேர்பேஜ் கொடுத்தவங்க எல்லாேருக்கும் என்னோடய மரமான நன்றி அண்ட் ஒன்ஸ் அகேன் தனஜயன் சார் எங்கே இருந்தாலும் உங்களோட விஷிங்ஸ் எனக்கு எனக்கு எப்பமே இருக்குது உங்கள் விஷயஸ் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம கம்பெனி இன்னொரு ஸ்டாண்டர்டுக்கு போவோம் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் பிரபு தேங்க்ஸ் அக்கேன் இங்கே வந்து இந்த விழாவை சிறு வச்சு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி அண்ட் இன்றைக்கி வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால சாமி அனௌன்ஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணோம் சாமி வந்து மே மாதம் ஒன்றாந்தேதி தேக்கு வரும் சசிசர் சொன்ன மாதிரி அது பிச்சைக்காரனை விட ஒரு இன்ச்சாவது கண்டிப்பாக மேலே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் சூப்பர் சார் ஆனால் உங்களை அப்படியே விட போகிறது கிடையாது தனஞ்சயன் சார் பேசும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வேறு பிளான்ஸ்லாம் இருக்குது அது சார் வந்து சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு ஆனால் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வேறு பிளான்ஸ் சொல்லி எங்கள் மைண்டில் என்னப்பா அப்படி ஒரு மாதிரி போயிடுச்சு அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மாதிரி கியூரியஸாக இருக்குது சார் வேற ஆங்கர் வச்சுக்கலாம் தான் இல்லை இல்லை அந்த மாதிரி அது உங்களுடைய பிளான் எனக்கு தெரியும் கதிர்

ஜோஷோவாக கால் பண்ணி கூப்பிட்டேன் விஜயாண்டினியோட தனிப்பட்ட பலத்தினால வந்து எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸில் கூட ப்ரொடியூஸ் ஒரு ஆசை இருக்குது அது தனியாக என்னால் பண்ண முடியாது அதுக்கு வந்து பெரிய பலம் வேணும் அந்த பலம் வந்து தனியாக எனக்கு கிடைக்காது அது விஜயண்டினி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாறினா தான் கிடைக்கும் அப்படின்றதுனால

காஸ்டன் க்ரோவில் வந்து எல்லாருமே அவரும் தான் இப்போ வந்து நாங்கள் வந்து சர்டிவிகேட் நியோ பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்னா என்னென்ன உங்களுடைய பார்வையில் சொல்லுங்க நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம் நியோ பொலிட்டிக்கல் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அரசியல் படங்கள் எல்லாமே ரொம்ப புனையப்பட்டு ரொம்ப செயற்கையாக இருக்கும் ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கும் இப்போ நீங்கள் பார்க்கும்போது சினிமா பார்க்குற மாதிரி உங்களுக்கு தோணாது ரொம்ப லைவாக இருக்கும் ஸோ மக்களோட வாழ்வியில் பேசுறது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பெரிய வேறுபாடு இருக்குது ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோடய எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும் ஏழைங்களோட பிரச்சனை இருக்கிட்டே இருக்கும் இவரோட அரசியலும் மறைமுகமாக அதை தான் சொல்ல வருது இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃப்ரெண்ட்டில் வச்சு தைரியமாக பேசுனதுனால அது இன்னும் எதார்த்தமான விதத்தில் பேசுகிறதுனால வந்து அதை நியோபொலிட்டிக்கல்னு அவர் கூப்பிட்றாரு அதா ரீசன் ஏய் சார் இந்த படம் வந்து நிறைய பாலிட்டிக்ஸ் சார்ந்து இருக்கேன் நீங்களுமே பேசும்போது ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலிட்டிக்ஸ் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க மக்கள் இது விரும்புகிறாங்க உள்ளோ அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் தெரியல எனக்கு மக்களோட சாய்ஸ் தான் நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட்டாக வச்சுருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா சூப்பர் சார் நீங்கள் பேசும்போதே வந்து உங்களுடைய முதல் படம் நான் பற்றி சொன்னீங்க எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக இந்த கேள்வி கேட்கணுன்னு ஆசையாக இருந்தது உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான் அது வந்து மியூசிக் டைரக்டராக டுவெண்டி ஃபிஃப்த்து ஃபிலிம் இப்போ இது நடிகராக ட்வெண்ட்டி ஃபிஃப்த்து ஃபிலிம் இல்லை நீங்கள் இசையமைச்சிருக்கீங்க இது எப்படி இருக்கு ரொம்ப அதான் எனக்கே நம்ப முடியலங்க ஆக்சுவலாக எனக்கு உண்மையில் மியூசிக்க கூட தெரியாதுங்க நான் ஒரு நம்பிக்கையோட வந்துட்டேன் சென்னைக்கு த எறும்பு ஊரக கழுத்தையும்ன்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு ஒன்றுமே தெரியாது ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சுட்டா சொட்டு சுட்டா கணக்காக விழுந்து விழுந்தால் அந்த பாறாங்கல்ல பெரிய ஓட்டை விழுரும் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாது தான் ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்கிறதுக்கான ரிசல்ட்டு தான் நீங்கள் வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க நான் ஆக்டிங்கில் பார்க்குறீங்க ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னா அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை ஐ ஸ்டில் டோன்ட் நோ இதை பார்க்குறவங்க எல்லாருமே ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத விஜயன்ட்டு இவ்வளோ பண்ணும் பொழுது இவ்வளோ மியூசிக் நாலேஜோடு நான் எவ்வளோ பண்ண முடியும் இவ்வளோ நடிப்பு திறமையோடு இவ்வளோ இன்னும் எவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன் அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னது பார்த்திங்கன்னா தொடர்ந்து நான் செய்கிற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நிச்சயமாக சார் அதே மாதிரி உங்களுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு இப்போ வந்து ஒரு டிரெக்டர் விஜய் ஆண்டனி சார்ட்டு ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன் டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும் நடிகர் விஜய் பிடிக்காது எனக்கு ஆக்சுவலாக சார் பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல இல்லை டேரக்டராக நான் வந்து என்ன பெருசாக காஸ்ட் பண்ண மாட்டேன் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பிச்சைக்காரன் பிராண்டுக்கு நான் வந்து நான் நடித்தாதான் பிச்சைக்காரன் ஆகுதுன்றதுனால பிச்சைக்காரன் டூ என்ன வச்சு டைரக்ட் பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் இல்லாமல் இன்னொரு கதை பண்ணுறதா இருந்தால் ஐ இல் பி டெஃபினெட்லி சூஸிங் சம்படி எல்ஸ் அதான் டேரக்டர் விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் ஆண்டனி பற்றி என்ன ஒப்பீனியன் சரி சரி அப்போ ஹீரோ விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட பிடிச்ச ஒரு விஷயம் இப்படி கேட்கலாமா அவுட் ஸ்டாண்டிங் டேரக்டர் தேங்க்யூ சரி சார் அப்புறம் இப்படி கேட்குறேன் சார் ப்ரொடியூசர் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு டிரெக்டர் விஜய் ஆண்டனி அவர்கள்ட்ட என்ன பிடிக்கும் பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான் அதான் பிரச்சனை கண்ணு மண்ணும் தெரியாமல் செலவு பண்ணுவான் கேர் பண்ணிக்க மாட்டான் பட்ஜெட் பற்றி கண்டென்ட் தான் முக்கியம் நினப்பான் அதுதான் ப்ரொடியூசர் விஜயன்ட்னி ஆமாம் கொஞ்சம் கவலைதான் ஓகே சார் சரி சார் நீங்கள் வந்து இப்போ ரொம்ப நேர்மையாக பதில் சொல்கிறீங்க அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சிங்க வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோன்னு ஆசைப்பட்றோம் ஸோ நான் வந்து சில கேள்விகள் கேட்கப் போகிறேன் உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்மளுடைய கதிர் அவர்கள் இருக்க போகிறாங்க ஸோ நீங்களும் ஒரு பதில் சொல்வீங்க உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கிறத வந்து நாங்கள் பார்க்கப்போம் ஏற்கனவே ஒரு முப்பது கேள்வி கேட்டிங்க சரி வேறே மனசாட்சி மனசாட்சி அண்ணன் நோடு மனுஷா சரி கேட்டுடா மனசாட்சி ரெடி ஆனீங்க கண்டிப்பா ஓகே ஆனா உங்க மனசாட்சி ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துக்கறானே சரி பா சரி பா சரி இப்போ வந்து ஒரு இசை அமைப்பாளராக சரி ஒரு இசை அமைப்பாளராக விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் பிடிக்குது ஜென்சிஸ்க்கும் பிடிக்குது இல்லையா ஆனா இப்போ இருக்கக்கூடிய ஜென்சி மியூசிக் டிரெக்டர்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பெருசா பிடிக்கிறது இல்லை என்ன காரணம் உங்களுடைய மியூசிக் படி எப்படி எல்லா ஆடியன்ஸும் கவர் பண்ணுது நைன்டிஸ் கிட்ட நீ அதை சொல்லிடு ஏன் பிடிக்கலன்னு என்னுடைய மனசாட்சியா இல்ல அவருடைய மனசாட்சியா நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பிடிக்கலையா உங்களுடைய மியூзик எல்லாருக்கும் பிடிக்குது சார் ஓகே ஓகே ஆனா 90s கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மியூзик பெருசா இல்ல அப்படினு சொல்லி சொல்றாங்க இல்ல பிடிக்க தான் செய்து நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி கேக்குறோம் நாம அனிருத் மியூзик கேக்குறோம் ஈமான் மியூзик கேக்குறோம் சாய்ப் எங்க கேக்குறோம் நல்லா தான் இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு ஓகே மனசாட்சி நீங்க நல்லா இருக்கு அவரே சொல்லிட்டாரு அப்புறம் மனசாட்சி மட்டும் வேறயா சொல்ல போதே நல்லா இருக்கு என்ன கோத்து உள்ளான்னு பாக்குறியா சரி ஓகே சார் நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு சார் புதுமுக புது டேரக்டர்ஸ் புது கண்டென்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜயன் ஃபிலிம் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்களில் நைன்ட்டி பர்சன்ட் வந்து நியூ டேரக்டர்ஸ் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அதான் மனசில் இருக்கு இப்போதைக்கு சார் இப்போ பொதுவாக சினிமான்னு எடுத்துக்கிட்டோன்னா சில டெர்மினாலஜிஸ்லாம் பயங்கர ட்ரெண்டாக இருக்குது இப்போ ஃபார் வந்து ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் யூனிவர்சல் ஃபிலிம் இல்லை ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது மல்டிவர்ஸ் கிரியேட் பண்ணுறது அந்த மாதிரி ஸோ விஜய் ஆண்டனி அவர்களுடைய யூனிவர்ஸில் நீங்கள் ஒரு நாலு நடிகர்களை வந்து உள்ளே சேர்த்து நடிக்கிறோம் அப்படின்னா அந்த நாலு நடிகர்கள் யாராக இருப்பாங்க கதிர் கண்டிப்பா கல்யாணியும் ஆக்ட்ரஸ் தானே அதனால உங்களையும் சேர்த்துக்கிறேன் ஓகே ரெண்டு இது இல்லாமல் யார் வேற யார் இருக்கா இன்னும் ரெண்டு பேர் சொல்லணும் சார் நீங்க ரெண்டு பொண்ணு சார் திருப்தி and ரியா ரெண்டு பேர் வெச்சுக்கலாம் சார் இது எல்லாமே இப்படி ஆங்கரே ட்ரிக் பண்ற மாதிரி பதில் சொன்னா நான் எப்படி ரொம்ப யோசி இப்ப இதுக்கு மனசாட்சி என்ன பதில் சொல்றதுன்னு யோசி ஆ ஓகே மனசாட்சி சொல்லுங்க நியாயமா பேசுறாரு அப்புறம் என்னது கதிருன்னு சொல்லிட்டாரு அப்புறம் அதுக்கு மேல மனசாட்சி பேச வாய்ப்பே இல்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளானிங்கோடு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பட் எனிவேஸ் விஜய ஆண்டனி சார் ஒரு பெரிய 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 நன்றி எனக்கு வந்து ரொம்ப நிறைவான ஒரு தருணமாக இது ஃபீல் ஆகுது. பிஃபோர் ஐ சே அ பிக் थैंक यू டு யூ. உங்களை பத்தி ஒரு சில மீம்ஸ் மட்டும் காட்டிட்டு அது மட்டும் பாக்கலாமா? கண்டிப்பா ஷூர். எஸ். ஹவ் இட் ஸ்டார்ட்டட் அண்ட் ஹவு இட்ஸ் கோயிங்? ஓகே. என்னோட முதல் ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் அப்பியரன்ஸாதான் மைண்ட் மாறும் போது முகம் மாறும் அப்படிங்கறது வந்து உண்மையிலேயே நான் பெரிய பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி உண்ண நடக்கல. மைண்டு மாற மாற உள்ள எண்ணங்கள் மாற மாற இருக்குது ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ் மாறுது சூப்பர் அப்போ ரொம்ப இன்னசென்டாக இருந்திருக்கிறேன் உள்ள உள்ள மாற்றங்கள் வந்து இப்படி ஒரு மனுஷன் உருவாக்கி இருக்காங்க சார் இது பாக்கும்போது மேல ஒரு சாக்லேட் பாய் கீழே ஒரு ரக்கெட் பாய் இருக்கிற மாதிரி அது சாக்லேட் பாய் மாதிரி தெரியுது ஏ சித்த ஏ சித்தப்பா மாதிரி இல்ல இல்ல சார் என்ன கல்யாணி ஜென்ஸ் கிட்ஸ்லாம் எல்லாம் ஏன் இருக்கீங்க एक्चुअली சார் இல்ல சார் இந்த மாதிரி சாக்லேட் பாய் தான் உங்களுக்கு வேணுமா 100 பேர் இருக்காங்க சரி இல்ல பட் ஆனா எனக்கு சாக்லேட் பாய் அப்படி எல்லாம் இல்ல ஃபகத் ஃபாசில் சார் பாத்தா மாதிரி இருக்கு சார் ஓகே சார் ஓகே பிரச்சனை இல்ல அடுத்த ஒரு இமேஜ் காத்துட்டு இருக்கு விஜய் ஆண்டனி பீ லைக் டைரக்டரும் நானே புரொடியூசரும் நானே மியூசிக் டைரக்டரும் நானே ஆக்டரும் நானே அது நானே அந்த மாதிரி இந்த மீம் பண்ணது யாரு